இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, homemaker இருக்கிற நம்ம எல்லாருமேவும் ஹஸ்பண்ட் நம்ம வீட்டு செலவுக்குன்னு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பணத்தில் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு நான் சில விஷயங்களை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இதனாலெல்லாம் பணத்தை சேர்க்க முடியுமா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டாம். கண்டிப்பாக முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா, மேக் எ பிளான். எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றது இங்கே இம்பார்ட்டன்ட் கிடையாது. கொடுத்த அமௌண்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுக்கு என்ன செலவு இருக்குது, இந்த செலவுகள் எல்லாத்தையும் எப்படி இந்த அமௌண்ட்டை வச்சு சமாளிக்க போகிறோம் அப்படின்றதுக்கு ஒரு பிளான் வேணும் இல்லையா? என்னென்ன விஷயங்களெல்லாம் இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன பிளான் மாதிரி எடுத்துக்கோங்க. கிராசரினா இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, வெஜிடபிள் வாங்குறதுக்காக இவ்வளோ அமௌண்ட், ஃப்ரூட்ஸ்க்காக இவ்வளோ, ஸ்நாக்ஸ்க்காக இவ்வளோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு கிடச்சிருக்கோ அதுக்கு நீங்கள் வந்து எப்படி பட்ஜெட் போட போகிறீங்க அப்படின்றது தான். பிரித்து செலவு பண்ண போகிறீங்க. பிரித்து செலவு பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் இது இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தான் இருக்குது, அதுக்குள்ளே தான் நம்ம வாங்கணும். இல்லை நம்மளுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து திரும்பி போய் கேட்கணும் அப்படின்ற இடத்துக்கு வந்து நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. அதுக்குள்ளேயே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னா எப்படி பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். கிராசரிக்காக த்ரீ தௌசண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த த்ரீ தௌசண்டில் என்னென்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் வாங்க போகிறீங்க? வெஜ் அண்டு ஃப்ரூட்ஸுக்காக மாதத்துக்கு ரெண்டாயிரரூபா நீங்கள் ஒதுக்குறீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாயில வாரத்துக்கு எவ்வளோன்னு பிரிக்க போகிறீங்க இப்படின்ற எல்லா விஷயங்களுமேவும் இதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணி ஒவ்வொன்றையும் டேட்டா பேஸ் மாதிரி இது இது இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி பக்காவான பிளான் வந்து உங்ககிட்ட இருக்கணும். பிளானை வந்து போட்டதுக்கப்புறம் தான் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ப்ராப்பராக பண்ண ஆரம்பிப்பீங்க. இது எல்லாத்தையுமேவும் ஜான் ஃபஸ்ட்லேருந்து என்னோட பட்ஜெட்டில் நான் ஒர்க் அவுட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். செகண்ட் டிப் என்ன அப்படின்னா, கிராசரி பர்ச்சேஸ் பண்ணுறது. கிராசரி அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு குட்டி வார்த்தை தான். ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ விதமான பொருட்களை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், எந்த பொருளை எங்கே வாங்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த பொருளை பல்காக பர்ச்சேஸ் பண்ணோன்னா அமௌண்ட் குறையும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். கிராசரி பர்ச்சேஸ் பண்ணுறதோட மட்டும் இதோட வேலை முடிஞ்சிருமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. வாங்கிட்டு வர்ற பொருளை எப்படி பக்குவமாக பாதுகாக்கணும் அப்படின்றதும் இருக்குது. இதில் மொத்தமாக சேர்ந்து நான் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு சேர்த்து சேர்த்து வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எம்ஆர்பி டேட் முடிஞ்சதுக்கப்புறமும் அதை வந்து யூஸ் பண்ணாமல் தூர போடுறதுக்கு வாங்காமல் இருந்துடலாம்ல இப்படின்னு நிறையா விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. அந்த மாதத்துக்கு எனக்கு என்ன வேணும் அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் ப்ராப்பராக வந்து லிஸ்ட் எடுக்கணும். கிராசரி லிஸ்ட்டை நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போது இந்த எவர் கிரீன் வீடியோஸ்லையும் உங்களுக்கு இந்த கிராசரி லிஸ்ட்டுக்கான வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். திரும்பவுமேவும் இது ரிலேட்டடாகவும் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கினோம் அப்படின்னா அமௌண்ட் எப்படி இருக்கும், இதே இது பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நிறையா அமௌண்ட் கம்பேரிசன் வீடியோவுமேவும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த விஷயங்களை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தினசரிக்காக நீங்கள் மாதம் எவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதுலேருந்து உங்களால் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கண்டிப்பாக மிச்சம் பண்ணி காட்ட முடியும். இது கூடவேவும் நான் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸையும் ஆட் பண்ணுறேன். அந்த நேரத்தில் கிடைக்கிற சீசனபிள் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸை வாங்கினீங்க அப்படின்னா அமௌண்ட் நல்லாவே மிச்சமாகும். மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது அமௌண்ட்டு நிறையவே குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. வெஜிடபிள் ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி கூட வாங்கிக்கலாம் பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸ் கூட. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம மார்க்கெட் போனோம் அப்படின்னா ஒரு கிலோ அந்த மாதிரி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு யூஸ் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் ஷேர் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா அமௌண்ட்டும் கம்மியாக இருக்கும், ரெண்டு பேரும் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்ட மாதிரியும் இருக்கும். வாங்கிட்டு வர்ற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமேவும் ப்ராப்பராக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இத்தனை நாளைக்கு வந்து நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த ஸ்டோரேஜ் ப்ராசஸ்மேவும் இருக்கணும். எதை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லை வேஸ்ட்டு தான் ஆகும் அந்த இடத்துல. அடுத்தது மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, ப்ராப்பரான மீல் பிளான் வந்து உங்களுக்கு இருக்கணும். என்ன வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிட்டு வர்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான மீல் பிளான்ஸை தான் நான் எப்போவுமே பண்ணியிருக்கிறேன். மீல் பிளானை எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான வெஜிடபிள்ஸை வந்து நான் வாங்கினது கிடையாது, பண்ணது கிடையாது எப்போவுமேவும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, என்ன வெஜிடபிள்ஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கோ அதை தான் வாங்க போகிறோம். இங்கேயே நம்ம பிளானை ரெடி பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நம்ம பிளானுக்காக மட்டும்தான் அங்கே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவோமே தவிர எது வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம வாங்க மாட்டோம். அதே மாதிரி ஒரே விதமான வெஜிடபிள்ஸையும் நம்ம வந்து வாங்கிக்கிட்டு இருக்க மாட்டோம். இந்த வாரம் இது வாங்கணும், அடுத்த வாரம் அது வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சர்க்குலர்லையும் நம்ம வாங்குவோம். குழந்தைங்களுக்கும் எல்லா விதமான நியூட்ரிஷனும் கிடைக்கும் ஃபஸ்ட்டு. அது மாதிரி என்னோடய மீல் பிளான் எப்போவுமேவும் ரொம்ப வெரைட்டியாகவும் இருக்காது. என்ன தேவை அப்படின்றது மட்டும்தான் இருக்கணும். விதவிதமாக சமைச்சு தான் சாப்பிட்ணும் அப்படின்றது இல்லை இல்லையா? நம்மளுக்கு இருக்கிற நேரத்தை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிற போகிறோம், எப்படி வந்து அதில் ஹெல்த்தியாக சமைக்க போகிறோம் அப்படின்ற விஷயந்தான் இருக்கும். நான் இதையுமேவும் ஜனவரியிலேருந்து என்னோடய மீல் பிளானையும் ரெகுலராக உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் எவ்ரிடே. ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்னா, நம்மளோட எலக்ட்ரிசிட்டி, கேஸ் ரெண்டையுமேவும் எப்படி நம்ம மிச்சம் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான். எலக்ட்ரிசிட்டி, கேஸ் இது ரெண்டுக்குமேவும் நான் செப்பரேட்டாக ஒரு லாங் வீடியோ கொடுத்துருக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எலக்ட்ரிசிட்டியை பொறுத்த வரைக்குமேவும் ஒரு பொருளை நம்ம வாங்குகிற இடத்துலையேவும் அது வந்து டிசைட் ஆகுது. எப்படி வந்து இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ரேட்டிங் எப்படி இருக்குது, பவர் கன்சூம்ஷன்ஸ் வந்து எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத தான் மொதல் நீங்கள் செக் பண்ணணும். எவ்வளோ யூனிட்ஸ் வந்து எடுத்துக்கும் அப்படின்றத பொறுத்து. அந்த மாதிரி இப் மொத முதல்ல வாங்கும் போதேவும் கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் அதிகம் போட்டு வாங்குறதுல தப்பு கிடையாது. மாதம் மாதம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காசை கொடுக்கறதுக்கும் வாங்கும் போதேவும் ஒரு ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா போட்டு வாங்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது இப்படின்றது தான். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம யோசிக்க யோசிக்க தான் இதில் வந்து நிறைய நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஏசியை பொறுத்த வரைக்குமே இப்படி தான். ஏசிலையுமேவும் ரேட்டிங் அதிகமாக இருக்கிறத பார்த்து தான் நம்ம வாங்கணும். அது மாதிரி பவர் கன்சூம்ஷன்ஸும் ஏசி, ஹீசர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் வீட்டில் வந்து அதிகமான எனர்ஜி வந்து யூஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம என்ன தேவை, எவ்வளோ நேரத்துக்கு தேவை அப்படின்றத மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாவே குறையும். கவர்மெண்ட் கொடுக்குற ஃப்ரீ யூனிட்டையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாவேவும் இதில் நம்மளுக்கு அமௌண்ட் வந்து மிச்சமாகும். பட்ஜெட்டில் எடுத்து வச்ச அமௌண்ட் அப்படியே சேவிங்ஸ்க்கு போக ஆரம்பிக்கும். கேஸை பொறுத்த வரைக்குமேவும் கேஸ் வந்து நீங்கள் எப்படி சமைக்க போகிறீங்க அப்படின்றதால தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது. மீல் பிளானை ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட கேஸ் வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை மாதம் வரைக்கும் நல்லாவே வரும். பாத்திரம் செலக்ட் பண்ணுறதுலையுமேவும் கேஸுக்கான யூசேஜ் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோமா கம்மியாக எடுத்துக்கிறோமா அப்படின்றதுமே இருக்குது. எதுவுமேவும் நம்ம பழக பழக தான் அதுலேருந்து ஒரு விஷயம் கற்றுக்க கற்றுக்க தான் அதுலேருந்து நம்ம நாலேஜ் எடுத்துக்கிறோம். இந்த மாதம் ஏன் அதிகமாக வந்திருக்கு அப்படின்ற லேர்னிங்கையும் நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த வருஷத்துக்கு டோட்டலாகவேவும் நான் நாலு சிலிண்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்போது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு சிலிண்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இங்கே பெங்களூர் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கேஸ் யூசேஜோட தேவை வந்து அதிகமாக இருக்குது. எப்போவுமேவும் ரொம்ப கோல்டாகவே இருக்குது, கூலிங்காகவே இருக்குது பிளேசஸ் எல்லாமேவும். நம்ம வந்து வாட்ரு குடிக்கணும் அப்படின்னாலுமேவும் நம்ம நார்மலாக வச்சுருக்கிற டெம்பரேச்சருக்கு அது ஐஸ் வாட்டராக மாறிடுது. அப்பப்போ ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி குடிக்கிறதுனால அதுக்கு என்ன மாற்று ஆப்ஷன் அப்படின்னு யோசிக்கும் போது கெட்டில் ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ கெட்டில் வந்து வாங்கியிருக்கு. இந்த கெட்டில் வாங்கினதுக்கப்புறம் இப்போ தான் கரண்ட் பில் வந்திருக்கு. கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் எப்போவும் வர்ற அமௌண்ட்டை விட இப்போ அதிகமாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு புது விஷயம் நம்ம இன்க்ளூட் பண்ணும்போது அதனால் அந்த கரண்ட் பில் அதிகமாக வருதா, அந்த கேஸுக்கான யூசேஜ் வந்து அதிகமாக போதா அப்படின்ற நோட்டை வந்து நம்ம நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம பண்ண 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 தான் எதில் வந்து நம்ம தப்பு பண்ணுறோம், எங்கே வந்து அதிகமாக போகுது, எங்கே கம்மியாயிட்டிருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பண்ணுற விஷயத்த ப்ராப்பராக ரெகுலராக பண்ணுங்கள். அடுத்ததாக ஃபிஃப்த்து டிப் என்ன அப்படின்னா, நம்மளால் முடிஞ்ச ஒரு வேலையை வந்து விட்டுட்டு நம்மளால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒருத்தவங்க கிட்ட அதை கொடுத்து காசு கொடுத்து நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் அது நேரமும் வேஸ்ட்டு தான், பணமும் வேஸ்ட்டு தான். அதுக்கு அந்த வேலையை நம்மளே பார்த்தோம் அப்படின்னா அந்த வேலையை நம்ம பார்த்த மாதிரியும் ஆச்சு, அதுக்கான பணமும் நம்மளுக்கு மிச்சமான மாதிரி ஆயிடுச்சு. எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? பேசிக்காக உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டிலையே ஒரு குட்டியாக ஒரு சூயிங் மிஷின் வாங்கி வச்சுட்டு சின்ன சின்னதாகவும் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்கிறது எல்லாத்தையும் நீங்களே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் ஒரு தடவை நீங்கள் போனீங்க அப்படின்னாலும் அதுக்காகிற ஐம்பது நூறுரூவா அப்படின்னு நீங்கள் கொடுக்க போகிற அமௌண்ட்டு உங்களுக்கு மிச்சமாகும். இதே வேலையை நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா அப்படின்னாலும் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ, ஆயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் சம்பாதிக்கவும் செஞ்சுருப்பீங்க. அதில் கிடைக்கிற அந்த அமௌண்ட்டை வச்சேவும் நீங்கள் ப்ராப்பராக தையலை வந்து கற்றுக்கிட்டு உங்களுக்காக நீங்கள் ப்ளவுஸ் மேக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சுடி மேக் பண்ணுறது உங்களுக்காகவும் நீங்கள் பண்ண முடியும், ஆர்டர் எடுத்தும் நீங்கள் பண்ண முடியும். அப்போது நீங்கள் வந்து சம்பாதிக்கிற ஒரு உமனாகவும் நீங்கள் மாறுறீங்க. உங்கள் வீட்டில் சப்போர்ட் பண்ணுற இடத்துக்கு நீங்கள் போகவும் செஞ்சுருப்பீங்க. இதுதானே நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயம். இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சோர்ஸும் இந்த இடத்துல கிடச்சிருச்சு.
செகண்ட் எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? இப்போது உங்களோட குழந்தைங்கள வந்து ஸ்கூல் பஸ்லேயோ இல்லை ஆட்டோலேயோ நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்களே கொண்டு போய் விட்டுட்டு வர்றதுனால ஒரு மாதத்துக்காக போகிற அந்த மணி வந்து உங்களுக்கு நல்லாவே மிச்சமாகும். எனக்கு வந்து பைக்லாம் ஓட்ட தெரியாது, என்னால் போய் விடுறதுக்கான ஆப்ஷன் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் பஸ் கூட யூஸ். நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டரேவோ அவங்க டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலைக்கு நடுவில் அவங்களோட குழந்தைய கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விடுறது, கொண்டு வந்து விடுறது, இது ரெண்டுக்குமான ஆப்ஷனாக நான் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு நூறுரூபா வரைக்கும் மிச்சமாகுது. நான் பஸ்லேயும் ஆட்டோலேயும் அனுப்புனேன் அப்படின்னா அந்த காசு வந்து எனக்கு தேவையில்லாத ஒரு விதத்தில் அது செலவு தானே, அதுக்கு பதில் நான் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கும் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் அயன் பண்ணுற ஒர்க்கு. அயன் பண்ணுற ஒர்க்கு மேக்ஸிமம் எனக்கெலாம் அந்த ஒர்க்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் என்ன உண்மையை சொல்கிறேன். ஆனால் இருந்தாலும் வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி பண்ணுவேன். ஒரு நாளைக்கு இது ஒன்று தானே உங்களுக்கு தேவை, வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் நான் வந்து பண்ணி கொடுப்பேன். இல்லை நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் நான் வந்து பண்ண வைப்பேன். எதுக்கு வெளியில் கொடுத்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஒரு ஷர்ட்டுக்கு இப்போ இங்கே வந்து டென் ருபீஸ் வாங்குறாங்க. இதே இது பத்து ஷர்ட் கொடுத்தோம் அப்படின்னா நூறுரூபா. பத்து ஷர்ட் பத்துமா ஒரு மாதத்துக்கு? பத்தாது. அவங்களுக்கு மட்டும் அந்த த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னாலும் ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து சில டைம்ஸ் வந்து அயன் பண்ண வேண்டி வரும். எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஐநூறுரூபா வரைக்கும் ஒரு மாதத்துக்கு இந்த அயனிங்க்கு செலவாகும். இந்த இதை நம்மளே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த அயனிங்க்காக போகிற செலவு மிச்சம் தானே அப்படின்னு சொல்லி முடியுதோ முடியலையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த வேலையை நம்ம தான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு தான் இருக்கிறோம் இப்போ வரைக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா சேவ் ஆன் டிரான்ஸ்போர்ட்டேஷன். இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ சேவ் பண்ணலாம் ஒரு மாதத்துக்கு அப்படின்ற கால்குலேஷன் நம்மளுக்கு வேணும். டிரான்ஸ்போர்ட்டேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணி அதுக்கு பெட்ரோல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் அது டிரான்ஸ்போர்ட்டேஷனில் தான் வரும். நீங்கள் ரெகுலராக ஆஃபீஸ்க்கு வந்து பஸ்லேயோ இல்லை கேப் புக் பண்ணியோ இல்லை ஆட்டோலேயோ போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷனில் தான் வரும். எதில் போய்கிட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ மாதத்துக்கு செலவு பண்ணுறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு லிஸ்ட் பண்ணுங்கள். இதை வந்து இதுக்காக இவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அப்போது மாற்றி யோசிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்றத யோசிக்க ஆரம்பிக்கணும். என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குன்னு சொல்லி தேட ஆரம்பிங்க. தேட தேட தான் அதுக்கான சொல்யூஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ரெகுலராக வந்து நீங்கள் வா வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து கேப் போட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காகவே நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபா செலவு பண்ணியிருப்பீங்க. ஒரு நாள் தானே அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது இங்கே கிடையாது. கொஞ்சம் வேகமாக ரெடியாகி நம்ம கிளம்பியிருந்தோம் அப்படின்னா ப்ராப்பரான டிரான்ஸ்போர்ட்டை நம்ம யூஸ் பண்ணியிருக்க முடியும். ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னா ஒரு மாதத்துக்கு இங்கே ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணியிருக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ சேல்ரி வாங்குறீங்க, உங்களோட தேவைக்காக மட்டும் எந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு இல்லை இந்த வேலைக்காக நீங்கள் யூஸ் பண்ணுற அமௌண்ட்டு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஷாப் பண்ணுறீங்க அப்படின்னா டோட்டலாக கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்கள் வேலைக்காக மட்டும் எவ்வளோ மணியை யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டுக்காக எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கம்பேர் பண்ணி பார்க்கும்போதேவும் உங்களோட தேவையில்லாத நிறைய செலவுகளை நீங்கள் குறைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற வெஹிக்கிளையும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். டயத்துக்கு சர்வீஸ் விடணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது எக்ஸ்ட்ராவாக ஆக போகிற மெயின்டெனன்ஸ்க்கான சார்ஜையும் இந்த இடத்துல நம்ம ரெடியூஸ் பண்ணி கொடுக்க முடியும். ஹோம் மேக்கராக இருக்கிற நான் வீட்டில் இருந்துட்டு எந்த டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு கொஷினையும் நீங்கள் வைப்பீங்க. ஒரு மாதத்தில் ரெண்டு தடவையோ மூணு தடவையோ வீட்டிலேருந்து வெளியில் போகிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான டிரான்ஸ்போர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். ஆட்டோவில் தான் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கலாமே. பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் தான் கொடுக்குறாங்க. அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வா வாரத்துக்கு இரநூறுபா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மாதத்துக்கு எண்ணூறுபா, கிட்டத்தட்ட ஆயிரரூபா நீங்கள் இந்த ட்ராவலுக்காக யூஸ் பண்ணுற அமௌண்ட்டு அப்படியே உங்களோட சேவிங்ஸில் ஆட் ஆகும். இந்த மாதிரி தான் நம்மளோட செலவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சேவிங்ஸில் ஆட் ஆக ஆரம்பிக்கும். அடுத்ததான் நம்ம எல்லாருமேவும் பண்ணுற மேஜர் மிஸ்டேக்காக தான் நான் வந்து இதை பார்க்குறேன். கம்பேர் பண்ணி தான் நம்ம வந்து எந்த ஒரு பொருளையும் வாங்கணும். ஷாப்பிங் பண்ணுறதுல நிறையா விஷயங்கள் இருக்குது. எந்த பொருளை எப்படி வாங்கணும் அப்படின்றதுல தான் இங்கே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வீட்டுக்கு தேவையான ஒரு பெரிய பொருள் வாங்குறீங்க, A C, fridge, washing machine, electronic item ஏதோ ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கடைக்கு ரெண்டு மூணு கடை ஏறி இறங்கி எங்கே விலை வந்து கம்பேர் விட்டு கம்மியாக இருக்குது, இல்லை ஆன்லைனில் கம்மியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாங்குனீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து நல்லாவே உங்களுக்கு சேவ் ஆகும். ஈஸியாக இஎம்ஐயில் கிடைக்கி அப்படின்னு சொல்லி வாங்குறதையும் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமுமேவும் பெட்டராக இருக்கும். கிராசரி வெஜிடபிள் ஷாப் பண்ணும்போது இப்போ நம்மளுக்கு நிறைய ஆப்ஸ் வந்து வந்துருச்சு இல்லையா, அதில் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். நியர்பை இருக்கிற ஷாப்லையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். எங்கே நம்மளுக்கு அமௌண்ட் கம்மியாக கிடைக்கோ அங்கே நம்ம வாங்கும்போது அன்னைக்கான நம்மளோட சேவிங்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கிற டிஸ்கவுண்ட்டாக இருக்கட்டும், ஆஃபர்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமேவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அதில் நம்ம வந்து விழுறோமா இல்லை அதை நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படின்றது தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஆஃபர்ன்ற பேரில் சும்மாவும் போடுறவங்க இருக்கிறாங்க. ஆஃபரை எப்படி மாற்றி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க. நான் அதுக்குமேவும் உங்களுக்கு கம்பேர் பண்ணி நிறையா வீடியோஸ் வந்து கொடுத்துருக்குறேன். அப்பப்போ எனக்கு தோன்ற விஷயங்களை நான் வீடியோவாக எப்போவுமே கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இப்போது நான் சொன்ன இந்த ஏழு டிப்பையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க இந்த நிமிஷத்துலேருந்து. இது ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்றது கிடையாது. இதோட கண்டினியூட்டியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸ்கூல் லீவ் விட்டதுனால என்னால் வீடியோஸ் வந்து எந்த டயத்துக்கு போட முடியுமோ அதை தான் என்னால் பண்ண முடியும். ஆனால் ரெகுலராக மிஸ் பண்ணாமல் டெய்லியும் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கறதுக்கு மட்டும் நான் கேரண்டி கொடுக்குறேன். நான் சொன்ன இந்த ஏழு டிப்பில் எதை இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, எதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.